ஓகே, பிரபுத்த பாரத், இது வந்து பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் கனவு. என்ன அப்படின்னா பிரபுத்த பாரத், பிரபுத்த அப்படிங்கிறது ஆக்சுவலாக ஒரு பாலி வார்த்தை தான். பபுஜதி, பபுஜதி அப்படின்னா விழிக்கிறது, விழித்தல், எழுப்புதல், தட்டி எழுப்புறது பபுஜதி. அதனுடைய பாஸ்ட் பார்ட்டிசிபல், கடந்த பாஸ்ட் டென்ஸ் வந்து பபுத்த. இப்போ வந்து பபுத்த அப்படின்னா விழிப்படைந்த அப்படின்னு அர்த்தம். இதே சான்ஸ்கிரிட்ல வந்து அவங்க பிரபுத்த அப்படிங்கிறாங்க. சான்ஸ்கிரிட்க்கும் பாலிக்கும் அப்படிதான் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். நம்ம தம்மா அப்படின்னா அவங்க தர்மா அப்படின்வாங்க, கம்மா அப்படின்னா கர்மா. அந்த மாதிரி பபுத்தங்கிறது பிரபுத்த அப்படின்னு ஆகிப்போச்சு. ஸோ இந்த பிரபுத்த பாரத் அப்படின்னா விழிப்படைந்த இந்தியான்னு அர்த்தம். டாக்டர் அம்பேத்கர் வந்து என்ன பர்ஸ்பெக்டிவ்ல இதை சொல்றாரு, டாக்டர் அம்பேத்கருக்கும் இந்த பிரபுத்த பாரத்துக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறது தான் என்னுடைய செஷன். டாக்டர் அம்பேத்கருடைய பிரபுத்த பாரத் அப்படிங்கிறது அவர் நடத்திய ஒரு வாராந்திர பத்திரிகை. அது பிரபுத்த பாரத்ங்கிற பேரில் நடத்தினார். டாக்டர் அம்பேத்கர் 5 மேகசின்ஸும் நடத்தியிருக்கிறார். ஒன்று வந்து மூக் நாயக், ஊமைகளின் தலைவன் அப்படின்னு. இது வந்து 1920ல் அவர் ஸ்டார்ட் பண்றார். அதுக்கப்புறம் அது ஒரு 3 இயர்ஸ் ரன் ஆகுது. அதுக்கப்புறம் பகிஷ்கிருத் பாரத். பகிஷ்கிருத் பாரத் அப்படிங்கிறது புறக்கணிக்கப்பட்ட இந்தியா. இன்னைக்கு மார்னிங் கூட ரவி சொன்னார் இல்லையா, 2 இந்தியா இருக்கு. அப்போ இந்த புறக்கணிக்கப்பட்ட India, the people who have been neglected, அந்த குரூப், அதாவது த அன்டச்சபிள்ஸ் அப்படின்னா அவர் காலத்தில் கூப்பிட்டது, த டிப்ரெஸ்ட் கிளாஸஸ்ன்னு சொன்னது. இவங்களை தனித்துவமாக காமிக்கக்கூடிய ஒரு பத்திரிகை அது வந்து பகிஷ்கிருத் பாரத் 1927. அப்புறம் சமத்தா, சமத்தாங்கிறது சமத்துவம், அது ஒரு 2 இயர்ஸ் ரன் பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் ஜனதா, ஜனதா தான் லாங்கஸ்ட், 1930 to 1956 வரைக்கும். ஜனதாங்கிறது the people. இப்போ 1930 to 56 அந்த பத்திரிகையை தான் 1956 பிப்ரவரி மாதம் அதை வந்து ரீநேம் பண்ணுறார் பிரபுத்த பாரத் அப்படின்னு. அதுதான் நம்ம பார்க்கக்கூடிய பிரபுத்த பாரத். இன்னொரு பிரபுத்த பாரதா அப்படின்னு ஒரு மேகசின் வந்தது, மந்த்லி மேகசின். இது வந்து ராமகிருஷ்ண மிஷனில் விவேகானந்தரால் ஆரம்பிக்கப்பட்டது 1896. அதோட இது கன்ஃபியூஸ் ஆகிக்கூடாது. இது வந்து டாக்டர் அம்பேத்கருடைய பிரபுத்த பாரத், அதுதான் நம்மளுடைய இலக்கு. இப்போ இந்த பத்திரிகை வந்து டாக்டர் அம்பேத்கர் இறந்த பிறகும் 1960 வரைக்கும் பப்ளிஷ் ஆச்சு. அதன் பிறகு அது ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்புறம் 92லேயும் 96லேயும் அதை ரிவைவ் பண்ணுறதுக்கு மெஷர்ஸ் எடுத்தாங்க, பட் it failed. 2017ல் Prakash Ambedkar, doctor அம்பேத்கருடைய பேரன், அவர்களால் இப்போ அது ரீஸ்டார்ட் பண்ணப்பட்டு இன்ன வரைக்கும் அது ரன் ஆகிட்டு இருக்கு மராட்டியில். இது பிரபுத்த பாரத். இப்போ இந்த பிரபுத்த பாரத் அப்படின்னா அப்போ அது வந்து ஒரு பத்திரிகை, பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் ஆரம்பித்த பத்திரிகை அப்படின்னு நம்ம அது வெறும் பத்திரிகை அளவில் பார்க்க முடியாது. இது வந்து டாக்டர் அம்பேத்கருடைய சிந்தனை பரிணாம வளர்ச்சி அப்படி பார்க்கணும். எப்படி அது அப்படின்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவர் ஒரு பத்திரிகையை ஆரம்பிச்சிருக்கிறாரு, அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கிறாரு, அதுவும் அவருடைய செயல்பாடுகளும் கரெக்டாக லிங்க் ஆகும். அப்பதான் அவருடைய சிந்தனை பரிணாம வளர்ச்சியை நம்ம வந்து இந்த இதில் பார்க்க முடியுது.
இப்போ மூக் நாயக் ஆரம்பிக்கும் பொழுது அவர் பாபா சாஹிப் வந்து 29 வயசு, ஒரு 29 வயது இளைஞர் தலித்துகளுக்குன்னு தனியாக ஒரு குரல் கொடுக்கக்கூடிய ஒரு பத்திரிகையில் மீடியாவில் நம்ம வாய்ஸே இல்லை அப்படின்னும் போது அவர் வந்து துடிப்புடன் ஆரம்பிக்கிறார். இந்த மக்களின் குரலாய் நான் ஒழிக்கணும் அப்படின்னு அவர் அந்த புத்தகத்தை அந்த பத்திரிகையை ஆரம்பிக்கிறார். அப்போ இந்த வாய்ஸ்லெஸ் பீப்புளோடைய லீடரா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறார். இது அந்த காலகட்டம். அதுக்கப்புறம் பகிஷ்கிருத் பாரத்னு வரும்போது அப்ப இந்த அன்டச்சபிள்ஸை ஹைலைட் பண்ணி காமிக்கிறார். வேர்ல்டு ஓவர் பிரிட்டிஷ் பீரியட்ல எல்லா உலகெங்கிலும் இந்த மாதிரி ஒரு கம்யூனிட்டி இருக்கு, அது it has been ஆஸ்ட்ரசைஸ்டு, ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு சமூகம் இங்க இருக்கு அப்படின்றத ஹைலைட் பண்ணி காமிக்கிற அந்த மூவ்மெண்ட் அது அந்த பகிஷ்கிருத் பாரத். அப்போ அந்த புறக்கணிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கிறார். அதுக்கப்புறம் சமத்தா இப்போ புறக்கணிக்கப்பட்ட மக்களை ஒன்று சேர்த்த உடனே இவருக்கு வந்து என்ன சமத்துவத்துக்கான போராட்டங்கள். அப்பதான் வந்து காலாராம் கோயில் நுழைவு போராட்டம், அதுக்கப்புறம் மகத்குல போராட்டம், இந்த மாதிரிலாம் நடக்குது. அதன் பிறகு சுதந்திர மூவ்மெண்ட் வந்துருச்சு இல்லைங்களா, ஸ்வராஜ் மூவ்மெண்ட் வந்த உடனே பொலிட்டிக்கல் உள்ள போறார். பொலிட்டிக்கல் உள்ள போகும்போது தான் அந்த பீப்புள் ஜனதா அப்படிங்கிற பேர்ல பத்திரிகை நடத்துறார். இந்த டைம்ல பொலிட்டிக்கல் ரைட்ஸ் நம்ம பீப்புளுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத அந்த நோக்கத்தோட அது செயல்படுது. அப்போ அந்த டைம்ல தான் அவர் வந்து சைமன் கமிஷன் போறாரு, first round table conference, second round table conference, இதெல்லாமே பொலிட்டிக்கலி ஓரியன்டாக போகுது. ஸோ the people Janata. அப்புறம் லா மினிஸ்டர் ஆகுறாரு, கான்ஸ்டியூஷன் டிராஃப்ட் பண்றாரு. இதெல்லாம் பண்ண பிறகும் கூட அவருக்கு வந்து அந்த இன்னும் அந்த சர்ச் இருக்கு, அவரோட இலக்கை அடைந்த திருப்தி இல்லை. அதன் பிறகுதான் 1951 அவர் வந்து லா மினிஸ்டர் ரிசைன் பண்ண பிறகு இந்த மூமெண்ட்ல இறங்குறார். இப்போ என்ன அப்படின்னா, நம்ம என்னதான் ஒரு சட்டம் கொடுத்தா கூட இந்த நாட்டில் வந்து சமத்துவத்தை நம்ம விரும்பின சமத்தாவை கொண்டு வர முடியாது, சட்டத்தின் மூலம் மட்டும் இது சாத்தியம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு புது இந்தியாவை உருவாக்கணும், ஒரு விழிப்படைந்த இந்தியாவை உருவாக்கினா மட்டும்தான் இது சாத்தியம். இது வந்து ஒரு தனிப்பட்ட தலைவர் அவரால் மட்டும் ஒரு சட்டத்தினால் கொண்டு வந்துட முடியாது, இது மக்கள் கிட்டந்தே வர வேண்டிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் அது வந்து பிரபுத்த பாரத் அப்படின்னு டைட்டில் பண்றாரு. ஸோ அப்போ உனக்கு நீ each one should get awakened அந்த அர்த்தத்துல வருது. இப்போ எதுக்கு இந்த தாட் ப்ராசஸ் நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் பாபாசாஹேப் டாக்டர் அம்பேத்கர் விட்டு சென்ற இடத்துல இருந்து நம்ம நம்மளுடைய போராட்டத்தை தொடர முடியும். அது வெறும் பத்திரிகை அப்படின்னு நினைச்சிட்டோம்னா நமக்கு அதுல மெசேஜ் இல்லை. அப்ப அவர் விட்ட இடத்துல இருந்து தொடரல அப்படின்னா என்ன ஆகும்னா, நம்ம திருப்பி திருப்பி செக்கு மாடு மாதிரி அதே இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கோம். இது எப்படி இப்போ அதுதான் நம்ம வந்து இப்போ யதார்த்தமா நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா, இப்போ வந்து பாபா சாஹேப் 1920 வந்து அவர் லீடர்ஷிப் எடுக்கிறார், ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறார், தலைவராகிறார். அப்போ அதே மாதிரி தான் இப்போ இன்னமும் நமக்கு வந்து புது புது தலைவர்கள் தேவைப்படுது. ஒரு தலைவர் பார்த்துப்பாரு, நம்ம குரலெல்லாம் அவர் பேசுவார் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்ல தான் இருக்கும். நிறைய தலைவர்கள் உருவாகுறாங்க, அவங்க தான் தான் அதை மாற்ற முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அடுத்தது நம்ம பகிஷ்கிருத் பாரத் மாதிரி. ஸோ இந்த கிளாஸ் இதை வந்து தனித்தனியாக அதை ஒரு அமைப்பு மாதிரி வச்சுட்டு ஒவ்வொருத்தரும் தனக்குன்னு ஒரு தனக்கு கீழே வந்து இந்த மக்களை திரட்டுறது, அணி திரட்டுறது, அந்த மாதிரியான மூமெண்ட்ல தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அப்புறம் தீண்டாமை எதிர்த்து போராடுறோம். இன்னமும் அங்கங்கே தீண்டாமை எதிர்த்து போராட்டங்கள் நடக்கக்கூடிய இயக்கங்களாகவே அம்பேத்கர் இயக்கங்கள் சுருங்கி போயிடுது. அடுத்து அரசியல் அதிகாரம், அதே மாதிரி தான் அரசியல் அதிகாரம் கிடைச்சிட்டா அந்த அதிகாரத்தை வச்சுட்டு எல்லாத்தையும் மாற்றிட முடியும். அப்போ அதற்காக அரசியல் வியூகங்கள், கூட்டணிகள், சமரசங்கள், காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது. ஸோ இந்த கண்ணோட்டத்திலே தான் நீங்கள் இப்போ 1956லேருந்து இப்போ 2025 வரைக்கும் நம்ம அந்த ஸ்டெப்பை தாண்டி எதுவுமே பண்ணல டுவர்ட்ஸ் பிரபுத்த பாரத். ஏன்னா அதுதான் அவர் கடைசியாக விட்டு சென்ற மெசேஜ், விழிப்படைந்த இந்தியா. அப்போ விழிப்படைந்த அந்த அவேக்கனிங், அதுக்காக நம்ம வந்து எப்படி உழைக்கிறோம், யார் உழைக்கிறது அப்படின்னா நம்ம வந்து எல்லா ஆக்டிவிஸ்டும் பார்த்தீங்கன்னா இந்த 4 இதுல தான் திரும்பி திரும்பி போயிட்டே இருக்கிறோம். இந்த 5வது ஸ்டெப்பை நோக்கி நம்ம வரல. இங்கே தான் இந்த ஒரு எவல்யூஷன், அவர் பாபா சாஹேபோட சிந்தனை பரிணாம வளர்ச்சியை நம்ம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம அங்கிருந்து கொண்டு போக முடியும். அப்படி என்ன இந்தியாவில் விழிப்படைய வேண்டியிருக்கு? உலகெங்கிலும் டிஸ்கிரிமினேஷன் இருக்க தான் செய்யும், ஏற்றத்தாழ்வு இருக்கும், ஆண் பெண் ஏற்றத்தாழ்வு இருக்கும், ரேஷியல் டிஸ்கிரிமினேஷன் இருக்கும். அந்த மாதிரி எல்லா டிஸ்கிரிமினேஷன்ஸும் வந்து நிறைய நாடுகளில் பார்க்க முடியும். நீங்கள் இனம் சார்ந்த, நிறம் சார்ந்த இருக்கு. அப்போ அதுக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய டிஸ்கிரிமினேஷனும் என்ன வித்தியாசம்? சாதாரணமாக இதை வந்து ஒரு பொதுத்தளத்தில் அணுகுனா அவங்க ரொம்ப சர்வசாதாரணம், எல்லா நாட்டிலையும் இருக்கிறது தானே. அங்கே வந்து நீக்ரோக்கும் வெள்ளைக்காரனுக்கும் பிரச்சனை இருக்குது, அங்கே இலங்கையில் தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்கும் பிரச்சனை இருக்குது, இங்கே மியான்மரில் புத்திஸ்டுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்க தான் செய்யும், எங்கேயும் இருக்கலாம் அப்படின்னு சர்வசாதாரணமாக கடந்து போக முடியாது இந்த பிரச்சனை. ஏன் அப்படின்னா உலகெங்கிலும் இருக்கக்கூடிய டிஸ்கிரிமினேஷன்ஸ்க்கும் இங்கே இருக்கக்கூடிய காஸ்ட் டிஸ்கிரிமினேஷனுக்கும் ஒரு பேசிக் டிஃபரன்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா இவன் அக்செப்ட் பண்ணிக்கிறான் இங்க, அதுதான் ஹியூஜ் டிஃபரன்ஸ். எங்கேயுமே வந்து ஒரு வெள்ளையர் எதிர்த்து கருப்பர் வந்து நான் உங்களுக்கு கீழே தான் சாமி அப்படின்னு சொல்ல மாட்டான். அங்க போதிய பலம் இல்லாதனாலையும் ஒரு துணிச்சல் இல்லாதனாலையும் அவன் வேணா ஒடுக்கப்பட்டு இருக்கலாமே ஒழிய தானே அந்த ஒடுக்கப்பட்ட ஸ்டேஜை அக்செப்ட் பண்ணிட்டு இருக்க மாட்டான். அங்கதான் டிஃபரன்ஸ் வருது. இங்க என்ன பண்றோம், நம்ம வந்து பிராமணரை கூப்பிட்டு நம்மளுடைய உழைப்பினால் சம்பாதிச்சதை வச்சு நல்லா அவனுக்கு சாப்பாடு போட்டு மூக்கு புடைக்க தின்ன பிறகு அவன் சாப்பிட்ட எச்சி இலையில உருண்டா என் பாவம் போயிடும்னு நினைக்கிறான் பாருங்க. அப்ப தன்னுடைய தாழ்வை வந்து இவனே ஏத்துக்கிறான். இங்கதான் காஸ்ட் வந்து காஸ்ட் டிஸ்கிரிமினேஷனுக்கும் மற்ற டிஸ்கிரிமினேஷனுக்கும் ஒரு பெரிய ஹியூஜ் டிஃபரன்ஸ் இருக்கு. இதை நீங்க பிரேக் பண்ணாம இந்த டிஸ்கிரிமினேஷன் பண்ண முடியாது. நீங்க வெள்ளையர்கள் கருப்பர்கள் இதை கூட ஒரு போராட்டத்துல ஜெயிச்சு வந்துட முடியும். இங்க போராட்டமே நடக்காது, போராட்டமே செத்து போய் கிடக்கு. அதனாலதான் இதெல்லாம் உன் தலை மேல தூக்கி ஒருத்தன் ஆசீர்வாதம் கொடுக்குறான்னா எப்படி போய் அங்க வந்து புலகாங்கிதம் அடைஞ்சு அந்த ஆசீர்வாதத்தை வாங்க முடியுது? அது ஒரு மிகப்பெரிய சைக்கலாஜிக்கல் சேஞ்ச் இல்லையா? குழந்தை கூட்டு போயிட்டு அவங்க ஆசீர்வாதம் வாங்குறது. இது ஒரு இடத்துல சாமியார் வந்து அடிச்சு அவனுடைய பாவத்தை விரட்டுறாங்க, அவனா போறான்.
ஒவ்வொரு அடிக்கும் அவன் பாவம் பறக்குது, வாலண்டியரா வாங்குறான் பாருங்க. அப்ப இந்த அடிமை மனநிலையை இவங்களை கொண்டு வந்துட்டு அவன் எப்படி புரட்சி செய்வான், அவன் எப்படி போராடுவான்? அப்ப நம்ம வந்து ஒரு ஆக்டிவிஸ்ட் இதை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிற போது நம்ம இதெல்லாத்தையும் கருத்தில் கொள்ளணும். அதுதான் பாபா சாஹேபோடைய அந்த தாட் ப்ராசஸ் எவல்யூஷனை நம்ம வந்து கவனிக்க வேண்டியிருக்கு. ஏன் அப்ப இந்த டிஸ்கிரிமினேஷன் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க? இவன் அடி வாங்குறான், நல்லாவே தெரியுது. எப்படி அவனால் அதை தாங்கிக்க முடியுதுன்னா அங்கதான் கடவுள் நம்பிக்கை இயங்குது. கடவுளோட படைப்புல நம்ம கீழே தான் படைச்சிருக்கான், அது சாமி, இதுக்கு மேல எதிர்த்து பேசணும் சாமி குத்தம், அவனை மேல தான் படைச்சிருக்கிறாருன்னு இவனே அக்செப்ட் பண்ணிக்கிறான். அதனால அடி வாங்குறவனும் அக்செப்ட் பண்ணிக்கிறான். அப்ப அடி கொடுக்குறவன் ஏன் அதை பிராக்டிஸ் பண்றான் அப்படின்னா அவனுக்கும் சாமி தான். சாமி நம்மளை வந்து ஆண்ட பரம்பரையா படைச்சிருக்கு, இவனை இப்படிதான் படைச்சிருக்கு, இவன் படைக்கும் போதே இதுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கான், இவனை செய்யறதுல ஒன்றும் தவறு இல்லைன்னு நினைக்கிறான். அது என்னன்னு தெரியுதுங்களா? அது வள்ளி கும்மி கேள்விப்பட்டிருக்கீங்களா? வள்ளி கும்மி கொங்கு நாடு பகுதிகளில் அங்க வந்து சாமியை வச்சு சாமி ஒரு திருவிழா நடக்குது. அந்த திருவிழால ஜாதி எப்படி உள்ள வருது பாருங்க. அங்க இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட அவங்க வந்து சத்திய பிரமாணம் வாங்குறாங்க, வேறு ஜாதியிலேருந்து நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படி. அப்படி மாறி பண்ணா ஆணவ கொலை நடக்குது. அதுதான் வன்முறை. அப்ப என்ன ஆகுதுன்னா இந்த ஃபியர் ஆஃப் காட், கடவுள் நம்பிக்கை தான் இவனுடைய சுயமரியாதையை கொன்னுடுது. அவனுடைய சுயமரியாதையும் கொள்ளுது, சக மனிதனோட மேல வைக்கக்கூடிய மரியாதையும் கொள்ளுது. இங்க சுயமரியாதை செல்ஃப் ரெஸ்பெக்டும் போச்சு, ஃபெலோ ரெஸ்பெக்டும் போச்சு. என்ன அப்படின்னா காட். அப்ப என்ன, இங்கதான் வந்து அவன் அந்த கடவுள் நம்பிக்கையிலேருந்து அவன் வெளியே வந்தா மட்டும்தான் ஃபர்ஸ்ட் அதை யோசிக்கவே முடியும், செல்ஃப் ரெஸ்பெக்ட் வரும். அப்போ அதுதான் வந்து ரேஷனாலிட்டி, பகுத்தறிவு. பகுத்தறிவு இருந்தால் தான் சுயமரியாதை வருது. இந்த பக்கம் பார்த்தா சக மனிதனை நேசிக்கணும்னா கூட பகுத்தறிவு தான் தேவைப்படுது. ஏன்னா அவன் என்ன நினைக்கிறான், இது போன ஜென்மத்து பண்ண பாவம் அவன் அனுபவிக்கிறான், அவன்லாம் அப்படிதாங்க, இதெல்லாம் மாற்ற முடியாது, என் படைப்பு அப்படி, என் பிறப்பு அப்படி அப்படின்னு அவன் அதை நியாயப்படுத்திக்கிறான். அப்போ எப்படி கம்பேஷன் வரும்? சக மனிதன் கஷ்டப்படுறான்னு உணரவே முடியாது. நிறைய பேர் வந்து அவன் நேரடியாக வன்முறையை செய்ய மாட்டான், கரெக்டு தான். எனக்கெல்லாம் நான்லாம் ஜாதியெல்லாம் பார்க்கறது இல்லைங்க. பட் ஜாதி பார்க்குற உன்னோட சமூகத்தை எதிர்த்து நீ குரல் கொடுக்குறியா, அப்போ அவன் இதை தான் நியாயப்படுத்திக்கிறான். அதெல்லாம் கடவுள் அது தலையெழுத்து, அவன் போன ஜென்மத்தில் என்ன பண்ணானோ அதுதான் இப்படின்னு நியாயப்படுத்திட்டு போயிடுறாங்க. இதுக்கு காரணம் பகுத்தறிவு அங்கே வேலை செய்ய வேண்டி இருக்கு. பகுத்தறிவு இல்லைன்னா கம்பேஷனுமே வராது. அப்போ அல்டிமேட்டாக அவங்களுக்கு வந்து தன்னை வந்து அடிமைன்னு ஏற்றுக்கிறதுக்கும் தான் அவனை விட உயர்ந்தவன்னு நினைக்க வைக்கிறதுக்குமே இங்கே கடவுள் சக்தி தான் இயங்குது இந்த நாட்டில். மற்ற நாடுகளில் அதான் டிஸ்கிரிமினேஷனுக்கும் நம்ம நாட்டு டிஸ்கிரிமினேஷனுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். இப்போ எப்படி அன்டச்சபிலிட்டி வேலை செய்யுதுங்கிறது பாருங்க, அந்த ப்ராசஸை. அன்டச்சபிலிட்டினா அதாவது ஒரு ஜாதி ரீதியான வன்முறைனா ஒருத்தன் அடி வாங்குறதுக்கு ஒருத்தன் இருப்பான், ஒருத்தன் அடிக்கிறதுக்கு ஒருத்தன் இருப்பான். கரெக்டா? அதுதான் ரெண்டு. இப்போ ரெண்டு பேர் அடி, ஒருத்தன் அடிக்கிறான் ஒருத்தன் அடி வாங்குறான் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்?
யார் அடிக்கிறாங்க அப்படின்னா காஸ்ட் ஹிந்துஸ் அடிக்கிறாங்க. எதனால? இந்த பிராமணிய கட்டமைப்புனால. அவன் உயர்ந்தவன் நினைக்கிறான், இவன் தாழ்ந்தவன் நினைக்கிறான், அடி அங்கே விழுது. இதுக்கு எல்லாத்துக்கும் ஆப்ரேட் பண்ணுறது கடவுள் நம்பிக்கை, வேதங்கள், சாஸ்திரங்கள், அதன் மூலம் வழி வழியாக வந்தது. இன்னைக்கு ஏன் அடிக்கிறான்னே தெரியாது. அவங்கெல்லாம் கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுங்க, ஏன் வரக்கூடாது, அதெல்லாம் அப்படிதாங்க, அவ்வளோதான். அதை தாண்டி அவனுக்கு பதிலே இருக்காது, அதெல்லாம் அப்படிதாங்க. அப்போ யார் அதை சொல்லி வச்சிருக்காங்க? வழி வழியாக அது வந்துருச்சு. அது அவன் மனசுக்குள்ளே ஊறி இருக்கிறதுனால காஸ்ட் ஹிந்துஸ் அடிக்கிறாங்க, தலித்துகள் அடி வாங்குறாங்க. இப்போ இதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கணும்னா என்ன பண்ணுவீங்க? ரெண்டு பசங்க இங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அடி வாங்குறவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணுவோம்? அப்பா இந்த இடத்த விட்டு ஓடி போயிருப்பா அப்படின்னு சொல்லுவோம். அடி கொடுக்குறவங்க கிட்ட என்ன சொல்லுவோம்? ஏ அடிக்காதப்பா அவனை அப்படின்னு மனசை மாற்ற ட்ரை பண்ணுவோம். இப்போ இங்கே ரெண்டு இடம், ரெண்டு தேவைப்படுது. அடி வாங்குறவன் இடமாற்றம் போயிடணும் அந்த இடத்துல இருந்து. அடிக்கிறவன் மனமாற்றம், அவனுக்கு அந்த உள்ளிருந்து மனமாற்றம் வரணும். மனமாற்றம் வரலன்னா இவன் எங்கே போறான்னா அங்கே பின்னாடி போய் அடிப்பான். ஸோ இது ரெண்டுமே தேவைப்படுது. அப்போ இந்த ரெண்டும் எப்படி இந்த சொசைட்டில கொண்டு வர்றது? அடி வாங்குறவன் இது நம்ம தலையெழுத்துன்னு அடி வாங்கிக்கிட்டு இருக்கான் கடவுள் நம்பிக்கையில, ஒரு பகுத்தறிவே இல்லாம. அப்போ அவனுக்கு பகுத்தறிவு தேவைப்படும். அது இருந்தா மட்டும்தான் ஓ நம்மளை அடிக்கிறான், நம்ம அடி வாங்க தேவையில்லைன்ற ஒரு உணர்வு வரும். அடி கொடுக்குறவனுக்கும் பகுத்தறிவு தான் தேவைப்படுது. அந்த பகுத்தறிவு இருந்தால் தான் ஓ அவனும் மனுஷன் தானே, அவன் என்ன தப்பு பண்ணான்னு யோசிக்கவே முடியும். இந்த ரெண்டு பேருக்குமே நீங்க வந்து பகுத்தறிவு கொடுக்கணும். அப்பதான் கருணை பிறக்கும். அடி கொடுக்குறவங்க கிட்ட கருணை பிறக்கும். அப்ப பகுத்தறிவும் கருணையும் சேர்ந்து தான் இதுக்கு ஒரு சொல்யூஷனா நம்ம கொடுக்க முடியும்னா பகுத்தறிவும் கருணையும் சேர்ந்து இருக்கணும். ஆனா அதே சமயத்துல அது ஒரு மதமாகவும் இருக்கணும், கடவுள் நம்பிக்கையும் இருக்கக்கூடாது. அப்படின்னா இது எல்லா கிரைட்டீரியாவும் ஃபிட் இன் பண்ணி வர்றது வந்து பௌத்தம் மட்டும்தான். அதனால தான் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் வந்து பௌத்தத்தை தேர்ந்தெடுக்கிறார். அவ்வளோ எக்ஸ்டென்சிவ் ரிசர்ச் ஆஃப் ரிலிஜியன்ஸை பொறுத்து. அப்போ இது ரெண்டும் நமக்கு ஒரு சேர கிடைக்குது. ஏன்னா மனிதனுக்கு மதம் ரொம்ப முக்கியமா இருக்கு. அந்த மதம் தான் அவனுடைய சைக்காலஜியை உண்டு பண்ணுது. அந்த சைக்காலஜியை பேஸ் பண்ணி தான் அவன் இருக்கிறான். அவன் அதனால தான் அடி வாங்குறான், அடி கொடுக்குறான். இந்த சைக்காலஜி எது அவனை எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்குன்னா அது அவனுடைய ரிலிஜன். அந்த ரிலிஜன் மட்டும் நல்லபடியாக சொல்லி கொடுத்திருந்தா அங்கே அந்த பிரச்சனை இருக்காது. அப்போ நல்லபடியாக சொல்லி கொடுக்குற ஒரு ரிலிஜன் இந்த மக்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுனால தான் பௌத்தத்தை செலக்ட் பண்றாரு பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர். இப்போ நம்ம வந்து அந்த இடத்த மாற்றி ஒரு வேற ஒரு மதத்துக்கு வந்தோம்னாலும் அந்த மதத்துலையும் கடவுள் நம்பிக்கை இருந்ததுன்னா இவன் அதே மனநிலையோடு தான் வருவான். அடி வாங்குறவனும் அடி வாங்குற மனநிலையோடு வருவான், அடி கொடுக்குறவனும் அடி கொடுக்குற மனநிலையோடு வருவான். அப்போ எல்லாமே கடவுள் அப்படின்னும் போது அந்த இடத்துலையும் அவங்க இன்ஃபெக்ட் பண்ணிடுறாங்க. அதனால தான் நம்ம இப்போ என்ன பண்றோம், தலித் கிறிஸ்டியன்ஸ் பார்க்குறோம், தலித் இஸ்லாம் பார்க்குறோம், தலித் சீக்ஸ் பார்க்குறோம். எல்லாம் அவங்களோட உரிமைகளுக்காக தொடர்ந்து அந்த போராட்டம் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. ஏன்னா அடிப்படையே இவங்க களையாம அப்படியே வந்துடுறாங்க. அடி வாங்குறவன் அதே அடிமை மனநிலையோட இங்க உள்ள வரான், அடி கொடுக்குறவன் அதே ஆதிக்க மனநிலையோட உள்ள வரான்னா அங்கே வந்தவனுக்கு அதே தானே. அப்ப இந்த மாற்றத்தை ஏற்படுத்தின பிறகு அவன் ஒரு இடத்துக்கு வந்தான்னா அப்போ அதுல வித்தியாசத்தை பார்க்க முடியும். இப்ப எல்லா மதமும் என்ன சொல்லுது, நான் பாத்துக்கிறேன் அப்படி. ஸோ இவனுக்கு அந்த செல்ஃப் ரெஸ்பெக்டும் தன்னுடைய தன் முயற்சியுமே இருக்காது. ஏன்னா யாரோ ஒருத்தர் பார்த்துவார்.
I am your light, Allah is the light அப்படின்னு யார்கிட்டயோ நம்மளை போய் கொடுக்கறத விட இவனுடைய சுயமரியாதையும் சுய சிந்தனையும் தட்டி எழுப்பணும். இவன் தான் he is the light அப்படின்னா பி your own லைட்னு சொல்ற பௌத்தம் தான் இவனுக்கு தேவை அப்படிங்கிறது தான் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கருடைய அந்த தாட் ப்ராசஸ். அதனால தான் வந்து பௌத்தத்தை தேர்ந்தெடுக்கிறார். அதுக்கு என்ன காரணம் சொல்றாரு? 3 காரணங்கள் கொடுக்குறாரு பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர். ஏன் பௌத்தம் இந்தியர்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா, இது வந்து பகுத்தறிவை பேசக்கூடிய ஒரு மதம், அடுத்து சமத்துவத்தை பேசக்கூடிய மதம். அன்டச்சபிள்ஸ் வேர் எக்ஸ் புத்திஸ்ட், அது வந்து who are த அன்டச்சபிள்ஸ்ல அவருடைய ஃபைனல் கன்க்ளூஷன் அதுதான் சொல்லுது. அப்போ இந்த 3 காரணங்களுக்காக பௌத்தத்தை முன்னெடுக்கிறார். அப்ப நம்ம பிரபுத்த பாரத் அப்படிங்கிறது பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கருடைய ஒரு பத்திரிகைன்னு ஒதுக்கிட முடியாது. அதே சமயத்துல இது வந்து ஒரு விழிப்புணர்வு, எல்லாருக்கும் எஜுகேட் பண்ணணும் அப்படின்னு ஒதுக்கிட முடியாது. அதுல ஒரு மதமும் சம்பந்தப்பட்டிருக்கு, அதனுடைய பின்னணி அப்படிதான் நம்ம பார்க்கணும். அப்போ பிரபுத்த பாரத் அப்படிங்கிறது ஒரு விழிப்புணர்வு அடைந்த இந்தியாவை கொண்டு வரணும்னா அதுக்கு பௌத்தம் தேவைப்படுகிறது. இல்லைன்னா அந்த விழிப்புணர்வை நீங்க கொண்டு வர முடியாது. அதனால தான் இது வந்து ஒரு பௌத்த இந்தியாவாகவும் நம்ம பார்க்கணும். வெறும் பிரபுத்த அப்படிங்கிற அந்த லிட்டரல் மீனிங்ல என்லைட்டன்ட், எல்லாரும் எஜுகேட்டட், ஒரு ரேஷனல் திங்கர்ஸா இருந்தால் மட்டும் பத்தாது. அதுல வந்து பௌத்தம் தான் அந்த மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய சக்தியும் இருக்கு. அப்படிங்கிறதுனால தான் 1950ல சட்டத்தின் மூலம் நமக்கு சமத்துவத்தை கொடுத்தவர் ஏன் 1956ல புத்திசம் நோக்கி போகணும்? அவருக்கு தேடல் இருந்தது. அவர் ஏதோ ஆன்மீக அமைதிக்காக போகல. ஏன்னா அது வந்து நானக் சந்த் ரட்டுவோட புக்ல நமக்கு தெரியுது. அவர் கடைசி காலத்துல அழுதுகிட்டு இருக்கிறாரு, என் மக்களுக்கு என்னால ஒன்றும் செய்ய முடியலையே, நான் நினைச்சதை சாதிக்க முடியலையேன்னு அழுகுறாரு. அப்பனா still there is a search. அவர் வந்து ஆன்மீக அமைதிக்காக வந்து பௌத்தத்தை எடுக்கல, இந்த மக்களுக்கு பௌத்தத்தின் மூலம் ஏதோ ஒரு பலனை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது தான் கொண்டு வர்றாரு. எப்படி பௌத்தம் அதை வேலை செய்யும் அப்படின்னா, அதனாலதான் அந்த பிரபுத்த பாரத்தை வந்து அவர் அவருடைய காலத்துக்கு பிறகு நம்ம கையில விட்டுட்டு போறார். I believe my people will sacrifice everything to establish Buddhism in India அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த சட்டத்தில் கொடுத்த லிபர்ட்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி உண்மையிலே இந்த சமூகத்துக்கு போய் சேரணும்னா இந்த நாடு பிரபுத்த பாரத்தா இருந்தா மட்டும்தான் அது வேலை செய்யும். அப்ப இது வந்து ஒரு பத்திரிகையை மட்டும் பார்க்காம நம்ம அவருடைய சிந்தனை பரிணாம வெளிப்பாடா பார்த்தோம் அப்படின்னா, புறக்கணிக்கப்பட்ட இந்தியாவை அவர் எப்படி மாத்தணும்னு நினைக்கிறாருன்னா விழிப்படைந்த இந்தியாவா மாத்தணும்னு நினைக்கிறார். இதற்கான அந்த கீ ப்ராசஸ் தான் வந்து பௌத்த ஏற்பு. அது வந்து ஒரு சமூக புரட்சியின் பயணம். நம்ம அப்போ போயிட்டு இருக்கிற அந்த பயணத்தோட இலக்கும் அதுதான். பிரபுத்த பாரத் தான் நம்மளோட இலக்கு. எப்படி இதை அடையிறது அப்படின்னா, தலித்துகள் மட்டும் பௌத்தம் ஏற்றா இந்த சமத்துவத்தை அடைஞ்சிட முடியுமா? பிரபுத்த பாரத்தை அடைய முடியுமா? நம்மளோட பர்சன்டேஜ் என்ன கம்மி தானே இருக்கு. அப்ப இந்த ஒரு 30% ஃபுல்லாவே நம்ம வந்து தியரட்டிக்கலி ஸ்பீக்கிங் எல்லாருமே பௌத்தம் ஏற்றா கூட ஒரு பெரும்பான்மையான சமூகத்துல வந்து பிரபுத்த பாரத் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. அப்ப தலித் கம்யூனிட்டி மட்டும் அதுல மாத்தினா பத்தாது. அப்ப சூத்ரர்கள் அவங்க தானே பெரும்பான்மை எண்ணிக்கையில், இப்போ அவங்களும் மாறணும். அவங்க மாறுவாங்களா அப்படின்னா அவங்க சுயநலவாதிகளாக இருந்தால் மாற மாட்டாங்க. ஏன்னா ஜாதி அவனுக்கு வந்து அந்த ஆதிக்கத்தை கொடுக்குது, பொருளாதார ரீதியாக சமூக ரீதியாக அவனுக்கு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்குது. அவன் கண்டிப்பாக அதை விட்டு தர மாட்டான். சுயநலவாதிகள் மாற மாட்டார்கள். முட்டாள்கள், இதை பற்றி அவனுக்கு எதுவுமே தெரியலன்னா அவன் மாற மாட்டான். கோழைகள், இதை பற்றி எதிர்த்து போராடணும்னு வாய் திறக்கலைன்னா அவன் மாற மாட்டான். அப்போ யார் தான் மாற போகிறாங்க அப்படின்னா, யார் ரேஷனல் திங்கர்ஸ், அந்த சூத்ராக்களே யாரெல்லாம் பகுத்தறிவோடு யோசிக்கிறாங்களோ அவங்க மட்டும் தான் மாற முடியும். அப்படி இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெண்டாக பிரிச்சிடலாம் அந்த சூத்ரர்கள். ஒருத்தன் சனாதன், அதாவது அவன் ப்ரௌட் ஆஃப் his religion, தேசப்பற்று மாதிரி என்னுடைய மதப்பற்று என்னுடைய ஜாதி பற்று, அது வந்து எழுதியே வச்சிருக்காங்க. ஒரு கோயில் வாசலில் பார்த்தேன், ஒரு மனிதனுக்கு மிக முக்கியம் தேசப்பற்று, அடுத்தது மதப்பற்று, அடுத்தது தன் இனப்பற்று அப்படின்னு. அப்போ இது இந்த பாலிசியோட இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் தான் ரேஷனல் திங்கர்ஸாக இருப்பாங்க சூத்ராஸில். அவங்கள வந்து இப்போ எப்படி இருக்காங்க, பெரியாரிஸ்ட், கம்யூனிஸ்ட், லெஃப்டிஸ்ட், இடதுசாரிகள், இல்லைன்னா முற்போக்கு சிந்தனையாளர்கள் இப்படி இருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் சொல்கிறது தான் புத்தா அந்த ஃபியூச்சர் ஆஃப் ரிலிஜனில். இவங்கள நம்ம மாற்றவே முடியாது, விட்டுடுங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ரெண்டு வகை மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. தன் மதம் தவறுன்னு தெரியுது, ஆனால் தெரிஞ்சுக்கிட்டு அவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, எல்லா மதமும் அப்படிதான்ப்பா, ஏதோ ஒரு எம்மதமும் சம்மதம் அப்படின்னு உட்காந்துருக்கான். இல்லைன்னா எல்லா மதமும் இப்படி மோசமாக தான் இருக்கு, எனக்கு மதமே வேணாம்பா அப்படின்னு. ஒன்று எம்மதமும் சம்மதம்னு தன் மதத்தை விட்டு கொடுக்காம அங்கேயே உட்காடுறான். இல்லைன்னா எனக்கு எந்த மதமும் வேணாம், நான் மதமற்றே இருக்கிறாங்க. இந்த ரெண்டு கேட்டகரியில் தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு கேட்டகரிக்குமே வந்து ஒரு வெற்றிடம், ஒரு முரண் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய மைண்ட் வேற மாதிரி யோசிக்குது, அவங்க இருக்கிற இடம் வேற மாதிரி யோசிக்குது. அப்படின்னும் போது அவனுக்கு ஒரு முரண் இருந்துகிட்டே தான் இருக்கும், அவனுக்கு ஒரு வெற்றிடம் இருக்கும், அதுக்கான தேடல் ஒரு காலகட்டத்தில் வரும், அவன் அதை விட்டு வெளியே வருவான். அப்படி வர நேர்ந்தால் அவனுடைய ஐடியல் சாய்ஸ் வந்து புத்திசம் தவிர வேறு எதாவுமே இருக்க முடியாது அப்படின்னு டாக்டர் அம்பேத்கர் ப்ரெடிக்ட் பண்ணி எழுதுறாரு Buddha and future of religion. அதில் அவருடைய கோட் என்னன்னா, those who believe that only the acceptance of gospel of Buddha can save the Hindus are filled with sorrow. அதாவது அதெல்லாம் எங்க யார் போய் புத்தர் எடுத்துக்க போறாங்க அப்படின்னு நீங்க கவலையோடு இருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க, நான் அந்த மாதிரி நினைக்கல, எனக்கு வந்து நல்ல ஹோப் இருக்கு, புத்திசம் நிறைய பேர் எடுத்துக்குவாங்கன்னு ஹோப் இருக்கு. ஏன்னா Hindus will be forced to take a more positive attitude. When they do so, they can turn to nothing except Buddhism அப்படின்னு அவர் நினைக்கிறார். சரி, அப்படின்னா இவங்க ஏன் மாற மாட்டேங்கிறாங்க? டாக்டர் அம்பேத்கர் அதை வந்து 70 வருஷத்துக்கு அவர் வந்து ஒரு தீர்க்கதரிசின்னு தான் சொல்லுவாங்க. அவர் என்னென்ன விஷயங்கள்ல ப்ரெடிக்ட் பண்றாரோ, அது கம்யூனிச ரஷ்யாவாக இருந்தாலும் அவர் ப்ரெடிக்ட் பண்ண விஷயங்கள் எல்லாமே அப்படியே அப்படிதான் நடக்குது. ஏன்னா அவருடைய பொலிட்டிக்கல் வாஸ்ட் திங்கிங். அப்போ அந்த மாதிரி திங்க் பண்ண அந்த சோசியல் திங்கிங்ல அந்த மாதிரி மாற்றங்கள் வந்திருக்கணும்ல இவ்வளோ நாள்ல, ஏன் வரல அப்படின்னா இங்க என்ன அப்படின்னா, நம்ம வந்து இந்த யாரை நம்ம டார்கெட் வைக்கிறோம், யாரெல்லாம் பகுத்தறிவோட யோசிக்கிறாங்களோ அவங்கள மட்டும்தான் நம்ம இந்த சைட்ல இருந்து சூத்ராஸ்ல இருந்து வர வைக்க முடியும், மற்றவங்க யாரும் வரமாட்டாங்க.
யாரெல்லாம் அவங்களுடைய மதத்தில் பெருமை கொண்டிருக்காங்களோ அவன் ஏன் வரணும்? வர வேண்டிய அவசியமே இல்லை. அப்போ இந்த டார்கெட்டே வந்து அப்பார்ட் ஃப்ரம் தலித் கம்யூனிட்டி நீங்க வந்து அதர் கம்யூனிட்டிஸ் வரணும்னா தான் பிரபுத்த பாரத் கிடைக்கும். அப்போ அவங்கெல்லாம் வரணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்க காமிக்கக்கூடிய இந்த மதம் பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்டு இருந்தா எப்படி வருவாங்க? அங்க பூஜாரி காலில் விழுறீங்க, இங்க பிக்கு காலில் விழுறீங்க, அங்க பிள்ளையார் வச்சு கும்பிடுறீங்க, இங்க புத்தரை வச்சு கும்பிடுறீங்க, அங்க சமஸ்கிருதத்துல மந்திரம் ஓதுறீங்க, இங்க பாலியில மந்திரம் ஓதுறீங்க. இந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டம் அவங்களுக்கு இருந்ததுன்னா அவங்க வரமாட்டாங்க. அதுதான் நம்ம யதார்த்தத்தில் நடந்துட்டு இருக்கு. ஒரு பிக்குகள் காலில் விடுறது, அவங்க காலை கழுவி விடுறது, பூஜைகள் பண்றது, படையல்கள் பண்றது. அந்த காலத்தில் பிராமணர்கள் வந்து உட்கார்ந்த இடத்துல சாப்பிடணுங்கிறதுக்காக அந்த படையல்களை கொண்டு வந்தான். எல்லாரும் கொண்டு வந்து அவனுக்கு படையல் போட்டு இவன் சாப்பிடணும். அதே மாதிரி நம்ம வந்து பிக்குகளுக்கு படையல் போடுறோம். அப்போ என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு? அதனால என்ன ஆகுது? இந்து கடவுள்களும் இதோட ஐக்கியமாகுது. இது தாய்லாந்தில் வந்து பிள்ளையாரை வந்து வைக்கிறாங்க. ஸ்ரீலங்கா பிக்குகள் நேரம் வந்தால் பெருமாள் கோயில் போய் கும்பிட்றாங்க, திருப்பதிக்கு போயிட்டு போகிறாங்க. எல்லாத்தையும் ஒன்றுன்னு தான் நினைக்கிறான். இதுதான் நம்ம மக்கள்கிட்ட நடந்துட்டு இருக்கிறது. இப்போ பெருமாள் கோயிலில் வைக்கிற மாதிரி ஆசீர்வாதம். யோசிச்சு பாருங்க, இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு பிரபுத்த பாரத்தை கொண்டு வர முடியும்? இப்போ நம்ம வந்து சடங்குகள்லாம் பண்றோம். பிக்குகள் அப்படின்னாலே வினய விதிகள் படி அவங்க திருமணம் செய்து வைக்கக்கூடாது. ஆனால் பிக்குகளை கூப்பிட்டு நம்ம திருமணம் செய்கிறோம். பிக்குகளை கூப்பிட்டு பூப்பெய்திய அந்த பருவமெய்திய விழாவெல்லாம் நடத்துகிறோம். ஆக்சுவலாக வயசுக்கு வந்தது என்ன பெரிய சடங்கு? அது என்ன ஒரு விழா? ஒரு பகுத்தறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்த பௌத்த சடங்கு அப்படின்னு சொல்லி நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அது வந்து புத்தருடைய பல் இருக்கக்கூடிய ஒரு அடையாளம். இதை வந்து ஸ்ரீலங்காலேருந்து ஒரு புக்கு எடுத்துட்டு வந்ததா சொல்றாங்க. அதுக்கு எப்படிப்பட்ட பூஜைகள் பண்ணி அவங்க பார்க்குறாங்க பாருங்க. இப்போ இந்த மக்கள்ல வந்து நம்ம அவங்கள குறை சொல்ல முடியாது, நம்ம ப்ரொஜெக்ட் பண்றது அப்படி இருக்கு. அப்போ என்ன வித்தியாசத்தை நம்ம பார்க்குறோம்? ஆக்சுவலாக பல்லு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரேர் என்டைட்டி. அதை அவ்வளோ ஈஸியாக எடுத்துகிட்டு வரவே முடியாது. ஒரு நாடுலேருந்து இன்னொரு நாடுக்கு வரணும்னா அது எம்பாசி மூலமாக பர்மிஷன் வரணும், கவர்மெண்ட் மூலமாக பர்மிஷன் வரணும். ஆனால் சர்வசாதாரணமாக கொண்டு வரணும்னா that itself is an artifact. அப்போ ஒரு போலி இதை எடுத்துகிட்டு வந்து இங்கே இந்த மாதிரி கும்பிட வச்சோம்னா அது எந்த வகையில் அது வந்து ஒரு பகுத்தறிவு சார்ந்த விஷயமா இருக்க முடியும்? அப்போ என்ன பண்ணுறாங்க, இப்போ இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து வேற ஒரு கலாச்சாரத்தை வந்து அதே நம்ம எங்கேருந்து வரமோ பகுத்தறிவு இல்லாத ஒரு இடத்துல இருந்து பகுத்தறிவு சார்ந்து எல்லாம் விழிப்படைந்து வரணும் அப்படின்னு பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் நினைச்சிருக்கும் போது நம்ம அதே மாதிரி இங்கே வந்துட்டு அதை நியாயம் கற்பிக்கிறோம். அப்போ என்ன பண்ணுறோம், இங்கே பாருங்க, அவங்க முட்டி போட்டு ஒரு பிக்கு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அவங்க வந்து அதை ஒரு ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. இப்போ இது என்ன ஆகுது, ஒரு தவறான முன்னுதாரணமாகுது. இப்போ ஒருத்தர் விழுந்த உடனே அடுத்தவரும் விழுவாங்க. இப்போ விழுந்த ஆசீர்வாதம், இது ஒரு மாஸ் மென்டாலிட்டி. நமக்கு முன்னெடுக்கக்கூடிய ஆட்கள் எப்படி எடுக்கிறாங்களோ அதே மாதிரி தான். இப்போ அடுத்தவர் ரெடி ஆயிட்டாரு, அவங்க வந்த உடனே இப்போ அடுத்தவருக்கு அதே மாதிரி.
அவ்வளவுதான். அப்படிதான் டிசமினேட் ஆகும். இவரு விழுறாரா, இப்ப அடுத்தவர் என்ன பண்றாரு பாருங்க, அவன் என்ன விழுறது, இது அவ்வளவுதான், படுத்தே விட்டார். ஏன் இப்படி? இப்ப இப்படின்னா எப்படி நம்ம வந்து கொண்டு வர முடியும்? இதுக்கு என்ன இதனுடைய பின்னணி அப்படின்னா, பிராமணிசம் வந்து பௌத்தத்துக்குள்ளேயும் வந்து வரலாற்றுல திரிப்படைய வச்சிருச்சு. அதனாலதான் நம்ம வந்து இதை பௌத்தம் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த வரலாறு தெரியும் பொழுது நமக்கு வந்து புரியும். அது வந்து பிராமணியம் கலந்த ஒரு பௌத்தத்தை நம்ம பார்க்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து இதுதான் என்னுடைய appeal and message, final message. ஒரு பிரபுத்த பாரத் உண்மையிலே பாபாசாஹேப் டாக்டர் அம்பேத்கர் விரும்பிய மாதிரி நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னா, அது வெறும் தலித் சமூகத்துக்கான பௌத்தமாக இருக்கக்கூடாது. நிறைய மக்கள், பெரும்பான்மையான மக்கள் அதை கொண்டு வரணும். அது பெரும்பான்மையான மக்கள் கொண்டு வரணும்னா அது பகுத்தறிவு சார்ந்த பௌத்தமாக இருந்தால் மட்டும்தான் மற்றவர்களை கொண்டு வர முடியும். நமக்கும் அதுதான் வந்து, ஏன்னா நமக்கு பகுத்தறிவு இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அப்போ அந்த மாதிரியான ஒரு பௌத்தம் கொண்டு வந்தால் மட்டும்தான் நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷனே நம்ம காப்பாற்ற முடியும். ஏன் அப்படின்னா, சட்டத்தில் இருக்கக்கூடிய சமத்துவம் ஏன் சமூகத்தில் இல்லை அப்படின்னா, டாக்டர் அம்பேத்கர் கொடுக்குற எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னா, ஃபெர்டினண்ட் லசாலை வந்து கோட் பண்றாரு. ஃபெர்டினண்ட் லசாலோடைய கோட் என்ன அப்படின்னா, ஒரு ஜனநாயகம், ஒரு அரசியலமைப்பு சட்டம் வேலை செய்யணும் அப்படின்னா அந்த நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் மனதுல என்ன கருத்து இருக்கோ அந்த கருத்து தான் அந்த அரசியலமைப்பு சட்டத்திலையும் இருந்துனா மட்டும்தான் இது ரெண்டும் வேலை செய்யும். அப்படி இல்லைன்னா வேலை செய்யாது. இல்லைன்னா அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மாத்திடுவாங்க அப்படிங்கிறார். இப்போ அதே மாதிரி தான் நமக்கு நடக்குது. பெரும்பான்மையான மக்கள் மனதுல இருக்கிறது வந்து வேற, சமத்துவமின்மை. ஆனா அரசியலமைப்பு சட்டம் சமத்துவத்தை சொல்லுது. இப்போ ரெண்டும் எப்படி மேட்ச் ஆகும்? அதனாலதான் அரசியலமைப்பு சட்டத்துல ஆர்டிகல் 17 படி தீண்டாமை குற்றம்னா சமூகத்துல வந்து தீண்டாமை இன்னும் இருக்குன்னு அரசே அறிக்கை கொடுக்குது. அப்போ கான்ஸ்டியூஷன் வேலை செய்யலைன்னு தானே அர்த்தம். Constitution is in danger, it's going to be change. அப்போ நம்ம கொண்டு வர்றது என்ன அப்படின்னா, நம்ம கொண்டு வர்றது சொல்யூஷன் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பௌத்தத்தை மறுபடியும் பரவலாக்கிய ஒரு கருத்தாக பெரும்பான்மை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதற்கான வழிமுறைகளை நம்ம இறங்கணும் அப்படின்னா, அப்போ நமக்கு வந்து ஒரு ரேஷனல் ரிலிஜனாக கொண்டு போகணும். அதுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் கொடுக்குறார் பாபா சாஹேப். இதோட நான் முடிக்கிறேன். ப்ளூ பிரிண்ட் என்ன அப்படின்னா, Buddhism is a rational religion, it preaches equality. இந்தியாவில் வந்து அதற்கு அது ஒரு தாய் மதம், அதுக்கு வந்து புதுசாக வெளிநாட்டிலேருந்து வந்த மதம் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் பௌத்தத்தை இங்கே வந்து சோசியல் ஆஸ்பெக்ட்ஸுக்கு ஃபோக்கஸ் பண்ணணும். அது வந்து தீண்டாமைக்கான தீர்வாக அமையுது, இங்கே ஏற்றத்தாழ்வுகளுக்கு தீர்வாக அமையுது, சமத்துவத்தை கொண்டு வருது. அப்போ முதல் ஃபோக்கஸ் வந்து தலித் மக்கள் மீது இருக்கணும்.
பிராமணர்களை ஆரம்ப கட்டத்தில் தவிர்க்கணும் அப்படின்னு எழுதியிருக்காரு. இது வந்து பாபா டாக்டர் அம்பேத்கர் எழுதினது. ஒவ்வொருவரும் 5% நம்மளுடைய இன்கம்மை பௌத்த வளர்ச்சிக்காக கொடுக்கணும். இந்த 5% அப்படிங்கிறது அவர் சொன்னது இந்த ப்ளூ பிரிண்ட் ஆஃப் புத்திசம்ல டுவர்ட்ஸ் புத்திசம் டெவலப்மெண்ட்டுக்கு தான் கொடுக்குறாரு. நம்ம pay back to society 5% சொல்றோம் இல்லைங்களா, அந்த 5% வந்து ஃபார் டெவலப்பிங் புத்திசம். இது வந்து blue print of Buddhism Baba Saheb doctor Ambedkar பர்மாவில் நடந்த கான்ஃபரன்ஸில் 1954 சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, உண்மையிலே பே பேக் டு சொசைட்டி அந்த 5% எதுக்காக கொடுக்கணும் அப்படின்னா, நம்ம we have to embrace Buddhism and spread Buddhism to achieve the Prabuddha Bharat. Thank you very much.
Thank you very much, Dr. Raja. விழிப்படைந்த இந்தியா, பிரபுத்த பாரத்.